D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமான் சம்பந்தமான நிகழ்வுகள், தலபுராணங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அளவிடற்கரியது, பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அந்த குமரக்கடவுளோட அருளானது பலருக்கும் கிடைத்து இந்த பிரபஞ்சத்திலே பலரும் பலன் பெற்றிருக்கிறார்கள், பலரையும் வாழ வைத்திருக்கிறார்கள். ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான கொடுப்பினை ஒன்று இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க? பூர்வ ஜென்ம கர்மான்னு சொல்லுவாங்க. நாம் நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் உண்டு. திருத்தணி திருத்தலம் அப்படிங்கிறது அறுபடை வீடுகளில் ஐந்தாவது திருத்தலம். இந்த திருத்தணி சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது, திருவள்ளூர் பக்கத்தில் இருக்குது. சங்கீத மும்மூர்த்திகள் நம்ம அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். சத்குரு தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி, சங்கீத மும்மூர்த்திகள் சொல்லுவோம். இந்த மூன்று பேருமே பிறந்தது திருவாரூர் திருத்தலத்தில். திருவாரூர் திருத்தலத்தில் பிறந்தாலே முக்தி என்று சொல்லப்படும். இந்த சங்கீத மும்மூர்த்திகளில் முத்துசாமி தீட்சிதர் திருத்தணி தலத்தோடு தொடர்பு படுத்தப்படுகிறார். எப்படி அப்படின்னா, இந்த முத்துசாமி தீட்சிதருடைய கிருதிகள்லாம் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். குருகுகை அப்படின்னு சொல்லுவோம், ஒரே மாதிரி இருக்கும். இந்த முத்துசாமி தீட்சிதர் பிறந்தது ராமசாமி தீட்சிதர் சுப்புலட்சுமி அப்படிங்கிற தம்பதியர்களுக்கு பிறந்தார். இவரோட பிறப்பே பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளோட தான் முத்துசாமி தீட்சிதரே பிறந்தார். பல காலமாக இந்த தம்பதிக்கு குழந்தை கிடையாது. யார்? ராமசாமி தீட்சிதர், சுப்புலட்சுமி அம்மையாருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, வைத்தீஸ்வரன் கோவில் போகிறாங்க. பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் கோவில் அப்படிங்கிறது நவகிரக கஷேத்திரத்தில் செவ்வாய் பகவானுக்கு உண்டான கஷேத்திரம், அதாவது அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப பழமையான திருத்தலம், ஆதீனத்தினுடைய திருத்தலம். இந்த திருத்தலத்தில் பிரதான இறைவன் வைத்தியநாத சுவாமி. அதாவது நமக்கெல்லாம் எல்லாருக்கும் என்ன ஆசை இருக்குது? நோய் நொடி நமக்கு வரக்கூடாது, நமது உடல் நிலையானது எல்லா காலத்திலும் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம அத்தனை பேரும் ஆசைப்படுறோம். இதை அருளக்கூடியவர் தான் வைத்தியநாத சுவாமி, இந்த திருத்தலத்தினுடைய பிரதான இறைவன். இங்கே இருக்கிற அம்பாள் தையல் நாயகி.
இந்த திருத்தலத்தில் பாருங்க, சுவாமி சிறப்பு, அம்பாள் சிறப்பு, அங்காரகன் சிறப்பு, அதை தாண்டி முருகன் சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய முருகன் பேர் முத்துக்குமாரசாமின்னு பேர். இந்த முத்துக்குமாரசாமியே பல பேருக்கு குலதெய்வம். இந்த வைத்தீஸ்வரன் கோவில் நீங்கள் போனீங்க அப்படின்னா சிவன் சந்நிதியில் எப்படி கூட்டம் இருக்கோ, அம்பாள் சந்நிதியில் எப்படி கூட்டம் இருக்கோ, அதே போல் இந்த முருகன் சந்நிதியிலையும் பார்க்க முடியும். இந்த முத்துசாமி தீட்சிதரோட அப்பா அம்மா சொன்ன இல்லையா, ராமசாமி தீட்சிதர், சுப்புலட்சுமி அம்மையார், அவங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கிறார்கள். எதற்காக? தங்களுக்கு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக. எந்த தெய்வத்தை குறித்து விரதம் இருக்கிறார்கள்? முத்துக்குமாரசாமி. முருகப்பெருமான குறித்து தவம் இருந்து ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து அதன் பிறகு பிறந்தவர் தான் முத்துசாமி தீட்சிதர். முருகனோட அருளோட பிறந்த காரணத்தினால, வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமியோட அருளோட பிறந்த காரணத்தினால அவருக்கு பேரே முத்துக்குமாரசாமி அப்படிதான் வச்சாங்க அப்பா அம்மா. அந்த முத்துக்குமாரசாமிங்கிற பேரில் அந்த குமாரங்கிறது பின் நாட்களில் மறைந்து போய் முத்துசுவாமி அப்படிங்கிறது அவருடைய பெயர் ஆயிற்று. இதான் முத்துசாமி. இவருடைய குருநாதர் சிதம்பரநாத யோகின்னு பேர். முத்துசாமி தீட்சிதருடைய குருநாதர். அந்த குருநாதரோடு அருளோடு பல தலங்களுக்கு பயணம் பண்ணினார். இந்த குருநாதர் ஒரு தடவை சொல்றார், அப்பா நீ ஒரு தடவை திருத்தணி திருத்தலம் போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணு அப்படின்னு இருக்கார். குருநாதர் சொல்லியாச்சுன்னா அதற்கு வந்து மறுப்பு கிடையாது. குருநாதர் சொன்னதை நம்ம அப்படியே செய்யணும். இவர் திருத்தணி திருத்தலம் வர்றார். சும்மா ஒரு தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கார். ஆனால் அவருக்கு என்ன தோணுது, ஒரு நாற்பது நாட்கள் இந்த தலத்தில் தங்கு அப்படின்னு அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு. ஒரு நாற்பது நாட்கள் அந்த திருத்தலத்தில் தங்குறார். தினமும் காலங்கார்த்தால் இங்கே இருக்கிற குளத்தில் நீராடுவார். படிகள் ஏறி வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவார். முருகப்பெருமானுக்கு முன்னாடி உட்காந்து சடாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணுவார். முருகப்பெருமான் குறித்தான கீர்த்தனைகளை பாடுவார். அவ்வளோதான். இதுதான் அவருடைய இந்த நாற்பது நாட்கள் நித்தியப்படி இதைத்தான் பண்ணிட்டு இருந்தார். நாற்பத்தி ஓராவது நாள் நாற்பத்தி ஓராவது நாள் இது போல ஜெபத்தை முடிச்சுட்டு அந்த கொடிமரத்துக்கிட்ட போய் நிற்கிறார். யாரு? முத்துசாமி தீட்சிதர். எப்படி பகவானோட அருள் கிடைக்கிது பாருங்களேன். நம்ம என்னத்தான் படித்தாலும், நமக்கு பேருக்கு பின்னாடி எத்தனை டிகிரி போட்டாலும், எத்தனை பட்டங்களை போட்டாலும், தெய்வத்தினுடைய அருளும் குருவனுடைய அருளும் இல்லை என்றால் இதெல்லாம் சமயத்தில் பலன் கொடுக்காது.
ஏதான ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் நமக்கு தெரிஞ்சதே மறந்து போயிடும். அதுக்கு தான் என்ன வேணும்? குருவருள் திருவருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் என்ன பண்ணுறார்? இந்த கொடிமரத்துக்கிட்ட நிற்கிறார். நின்று பகவானை பிரார்த்தனை பண்ணுறார், மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணுறார். அப்போ ஒரு அன்பர் முத்துசுவாமி அப்படின்னு அவரோட பேரை சொல்லி கூப்பிடுகிறது போல தெரிகிறது. யாராவது தன்னோட பேரை சொல்லி இந்த ஊரில் கூப்பிடுறது, இந்த ஊரில் பலருக்குமே என்ன தெரியாதே அப்படின்னு முத்துசுவாமி தீட்சிதர் திரும்புகிற போது அவருக்கு பக்கத்தில் ஒரு வயதான அன்பர் நிற்கிறார். வயசானவர், நல்ல நெற்றி நிறைய விபூதி போட்டுண்டு, கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டுண்டு, ரொம்ப தீட்சண்யமான முகத்தோடு ஒரு வயதானவர் நிற்கிறார். அவரை பார்த்த உடனே இவர் தான் நம்மளை கூப்பிட்டுருப்பாரோ அப்படின்னு முத்துசாமி தீட்சிதர் அவரை பார்த்து, என்ன நீங்கள் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். ஆமாம்மா, உன்னை தான் நான் கூப்பிட்டேன், முத்துசாமி தானே உன்னோட பேர்? வயசானவர் கேட்கிறார். ஆமாம், நான் முத்துசாமி. கொஞ்ச நேரம் கண்ணை மூடு அப்படிங்கிறார். யார் வந்த முதியவர் சொல்கிறார். முத்துசாமி தீட்சிதர் கண்ணை மூடுறார். இவர் கண் பார்வை எங்கே இருக்கு? குமரக்கடவுளுடைய திருச்சன்னதி கருவறையை நோக்கி காணப்படுகிறது. இந்த முதியவர் கண்ணை மூடச் சொன்ன உடனே கண்ணை மூடுகிறார். ஒரு சில வினாடிகள் கழித்து வாயை திறக்கச் சொல்கிறார் முதியவர். முத்துசாமி தீட்சிதர் வாயை திறக்கிறார். அவருடைய வாய்க்குள்ள ஒரு வஸ்து, ஒரு பொருளை போடுகிறார் அந்த வயதானவர். பொருளை போட்ட உடனே, முத்துசுவாமி, உன்னோட வாயில நான் என்ன போட்டேன் உன்னால் உணர முடிகிறதா? இது என்ன பொருள் என்று சொல்ல முடிகிறதா அப்படின்னு கேட்கிறார். முத்துசாமி தீட்சிதர் சொல்றார், என்னுடைய வாயில் தாங்கள் இட்டது கல்கண்டு அப்படிங்கிறார். கல்கண்டினுடைய சுவை நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். கண்ணை மூடி கல்கண்டு யாரான ஒருத்தரோட வாயில போட்டு உன் வாயில நான் என்ன போட்டேன்னா கல்கண்டு நிச்சயமாக சொல்லுவாங்க. ஒரு உணவுப் பொருள் போல இனிப்பு பொருள், அது எல்லாருக்குமே தெரியும். கல்கண்டு அப்படிங்கிற கல்கண்டுன்னு சொன்ன உடனே அதனுடைய தித்திப்பு அவருடைய நாக்குக்குள்ளே இறங்கிறது, உள்ளத்துக்குள்ளே இறங்கிறது. யார்? முத்துசாமி தீட்சிதருடைய உள்ளத்துக்குள்ளே இறங்கிறது. ஆஹா, இந்த திருச்சந்நிதியில பகவானுக்கு முன்னால நமது வாயில கல்கண்டை இட்டாரே இந்த முதியவர், இவர் யாராக இருக்க முடியும்? என்ன காரணத்தினால நமக்கு கொடுத்திருக்கார்? இந்த தித்திப்பு அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமாக காணப்படுகிறதே, அவருக்கு நமது நன்றியை சொல்லணுமே அப்படின்னு தீர்மானிச்சு முத்துசாமி தீட்சிதர் அப்பத்தான் கண்களை திறந்து அந்த முதியவரை பார்க்கலாம் என்று கண்ணை திறக்கிறார்.
திறந்து பார்த்தா அந்த முதியவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எதை நோக்கி? கருவறையை நோக்கி. முருகப்பெருமான் கருவறையை நோக்கி அந்த முதியவர் நடந்து கொண்டிருக்கிறார். முத்துசாமி தீட்சிதர் பார்க்கிறார். இவர் பார்க்கின்ற போதே அந்த முதியவர் மெல்ல நடந்து கருவறைக்குள் சென்று முருகனோடு மறைந்து விடுகிறார். அப்பத்தான் முத்துசாமி தீட்சிதருக்கு தெரியறது, முதியவராக வந்து தனது வாயிலே கல்கண்டு இட்டு தன்னை ஆட்கொண்டது சாட்சாத் இந்த திருத்தணி முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானின் அருளானது தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தனது குருநாதர் சிதம்பர யோகி அந்த நாளிலேயே நீ திருத்தணி திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பத்தான் புரிகிறது. அந்த கல்கண்டு சுவையும் சேர்ந்து முருகனுடைய அருளும் சேர்ந்து அந்த இடத்திலே கீர்த்தனைகள் பாடுகிறார். எட்டு பாடல்களை பாடுகிறார். அந்த எட்டு பாடல்கள் திருத்தணி அஷ்டகம் என்று அழைக்கப்படும். குருகுக கிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் பாடுற. ஆக இப்ப பாருங்க, நம்ம என்னத்தான் படிச்சாலும், எவ்வளவுதான் நூல்களை கற்றாலும், எவ்வளவு சுவடிகளை ஆராய்ந்தாலும் இறைவனது அனுகிரகம் அப்படிங்கிறது ஒன்று சேர்ந்தால்தான் நாம் சிறந்து விளங்க முடியும். இதற்கு முத்துசாமி தீட்சிதர் விடுங்க, நம்ம எத்தனை உதாரணம் நம்ம பார்த்துருக்கோம். காளமேக புலவர் பார்த்துருக்கோம். காளமேக புலவர் ஒரு ஆலயத்தில், ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் ஒரு பரிஜாரகர், அதாவது அந்த பெருமாளுக்கு தேவையான நிவேதனங்களை தயார் செய்யக்கூடியவர். ஒரு நாள் ராத்திரி அவர் எங்க படுத்திருக்கார்? திருவானைக்காவலுக்கு வர்றார். திருவானைக்காவல்ல படுத்திருக்கார். என்ன காரணம்? அவருடைய காதலி இந்த ஆலயத்திற்கு வர சொல்லியிருக்கா பேசுவதற்காக. அப்படி படுத்திருக்கும் போது அன்னை அகிலாண்டேஸ்வரி வந்து தனது தாம்பூலத்தை, தாம்பூலம் வெற்றிலை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, தாம்பூலம் ஒரு மங்களமான பொருள் தாம்பூலம். இன்னைக்கு சுவாமிக்கு நம்ம வீட்டில் ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு பூஜை பண்ணுறோம், கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், ஏதோ ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பழம் வைப்போம், புஷ்பம் வைப்போம், எல்லாத்தையும் வைப்போம். அதில் மறக்காமல் ஒன்று வைப்போம், என்னது? வெற்றிலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறது ஒரு மங்களகர அடையாளம். அது ஒரு நல்ல சமிக்ஞை. அது ஒரு கல்யாணத்துக்கு போனீங்கன்னா தாம்பூலம் வாங்கிட்டீங்களான்னு கேட்பாங்க. தாம்பூலம் வாங்கிட்டீங்களான்னா அதில் பிரதானம் வெற்றிலை பாக்கு தான் பிரதானம். அது வாங்கிட்டீங்களான்னு கேட்டால் ஒரு மங்களகரமான அடையாளம். இங்கே பாருங்க, இந்த முத்துசாமி தீட்சிதர் பாருங்க, எந்த அளவுக்கு இறைவனுடைய அருளை பெற்றார். அதே போல காளமேக புலவர், அவருக்கு அந்த தாம்பூலத்தை அம்பாள் கொடுத்தார். அம்பாள் கொடுத்த காரணத்தினால அவரால் பாட முடிஞ்சது. காளமேக புலவர் எவ்வளவு பெரிய கவி.
அதே போல பார்த்தோம் அப்படின்னா காளிதாசர், மகாகவி காளிதாசர், துர்க்கையோட அருளோட அவருக்கு கவி பாடுகிற ஒரு தன்மை கிடைத்து பெரிய அளவில் புலவரானார். இந்த முத்துசாமி தீட்சிதரோட வாழ்க்கையில இந்த சங்கீத மும்மூர்த்திகளில் பிரதானமாக இருக்கக்கூடிய முத்துசாமி தீட்சிதரோட வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இந்த திருத்தணிகை அப்படிங்கிறத அவரால் மறக்க முடியாது. இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு பிரார்த்தனைக்காக போகிறோம், ஒரு நேர்த்திக்கடனுக்காக போகிறோம் அப்படின்னா நம்மெல்லாம் என்ன யோசிக்கிறோம்? போனோமா வந்தோமான்னு இருக்கணும். ரொம்ப நேரம் அங்கே செலவிடக்கூடாது, நமக்கு வேலை அதிகம் இருக்குது, நம்ம டயத்தை கணக்கு பண்ணுறோம், நேரத்தை கணக்கு பண்ணுறோம் நம்ம. ஆனால் பாருங்க, இறைவனோட அருள்தான் பிரதானம்னு நினைத்த காரணத்தினால இந்த முத்துசாமி தீட்சிதர் கிட்டத்தட்ட ஒரு மண்டல காலம் அங்கே தங்கினார், திருத்தணி கஷேத்திரத்தில் தங்கினார். இன்னைக்கும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் வாய் பேச முடியாதவர்கள் ஒரு மண்டல காலம் தங்கியிருந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசித்தால் அவர்கள் பேசுகின்ற ஆற்றலை பெறுவார்கள். இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. ஆக பக்தியில் நமக்கு என்ன வேணும்? அசைக்க முடியாத நம்பிக்கை, அசைக்க முடியாத பக்தி இருக்கணும். இந்த கடவுளை பிடிச்சா இவர் நமக்கு செய்வார் அப்படிங்கிறது இருக்கணும். இதையெல்லாம் நமக்கு சொல்பவர்கள் தான் முத்துசாமி தீட்சிதரை போன்ற மகான்கள். இந்த மகான்களது சரித்திரத்தை நம்ம கேட்டால் மட்டும் போராது, பார்த்தால் மட்டும் போராது, அவருக்கு இருந்த பக்தியானது நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம அத்தனை பேருக்கும் வர வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.